அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம ஒரு செய்தியை குறித்து பேச போகிறோம். அது ஒரு நேர்காணல் தொடர்பான செய்தி. இந்த வயர் இணையதளத்தில் PrakalaPrabhakar, அதாவது நிதியமைச்சருடைய கணவரும் அரசியல் பொருளாதார நிபுணருமான PrakalaPrabhakar அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதனுடைய தமிழாக்கம் தீக்கதிரில் வந்திருக்கு. அந்த செய்தியை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அந்த இன்டர்வியூவில் அவர் அப்படி என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த தேர்தலில் பாஜக தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு இல்லை தோல்வியை தவிர்ப்பதற்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க, அது எந்த எல்லை வரைக்கும் போகும் அப்படிங்கிறது தொடர்பான ஒரு அச்சத்தை எழுப்பக்கூடிய விதமாக அவருடைய நேர்காணல் என்பது வந்திருக்கு. அதில் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனை ஒட்டி நடந்த சில விஷயங்களை நான் ரிமைண்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்குள்ளே போகிறேன். தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கப்புறம், குறிப்பாக தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியுமே கூட தேர்தல் தொடர்பான பல செய்திகள் பல மாநிலங்களில் ரொம்ப தீயாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அது என்ன அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பான ஒரு சட்ட திருத்தம் பாஜக அரசால் கொண்டு வரப்பட்டது. தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யக்கூடிய கமிட்டியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் முன்மொழியக்கூடிய ஒரு கேபினெட் அமைச்சரை வச்சு தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணலாம் அப்படின்னு பாஜக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அது எதிர்க்கட்சிகள் மத்தியில் பலத்த எதிர்ப்புகளை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா, அப்படி வந்து அதாவது ஆளும் கட்சிக்கு சாதகமாக ஒருத்தர் நியமனம் பண்ணிட்டு அவர்கிட்ட இருந்து எப்படி ஒரு நேர்மையான தேர்தலை நடத்தி கொடுங்கன்னு நம்மளால் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற கேள்விகளை எதிர்க்கட்சிகள் எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்துக்கும் அந்த ஒரு வழக்காக அதை கொண்டு போனாங்க. இதற்கு மத்தியில் வந்து அந்த 3 பேர் இருக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த கமிட்டியில் வந்து 2 பேர் வந்து அடுத்தடுத்து ரிசைன் பண்ணாங்க. ஜனவரியில் ஒருத்தரும் அதே மாதிரி மார்ச்சில் ஒருத்தரும் தேர்தல் ஆணையராக இருந்தவங்க ரிசைன் பண்ணாங்க. அதுவும் பலத்த எதிர்ப்புகளை ஏற்படுத்துச்சு. ஏன் அவங்க திடீர்னு ரிசைன் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்விகளையும் எழுப்புனாங்க. ஆனால் அதற்கு சரியான விளக்கம் என்பது இதுவரையிலும் கொடுக்கப்படலை. அந்த நிலையில தான் வந்து இந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறதுக்கு விசாரணைக்கு முதல் நாளே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவசர அவசரமாக 2 பேரை அந்த நியமனம் பண்ணுறாங்க அந்த எலெக்ஷன் கமிஷனில். அதற்கப்புறம் வந்து இந்த கேஸ் என்பது உச்சநீதிமன்றத்திலையும் பெருசாக நிற்கலை. இந்த நிலையில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேர்தலை வந்து அறிவிக்கிறாங்க. தேர்தல் அறிவிப்பு என்பது ஒரு பாரபட்சமானது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. குறிப்பாக India கூட்டணியை சேர்ந்தவங்க. ஏன் அப்படின்னா, 7 கட்டமாக இந்த தேர்தல் என்பது நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல வந்து சொன்னாங்க. ஏன் இப்படி 7 கட்டமாக நடைபெறுது? இன்னும் அதாவது தென் மாநிலங்கள், Tamilnadu, கேரளம் மாதிரியான மாநிலங்களில் ஒரே கட்டமாக நடைபெறுது 40 தொகுதிகளுக்கு. மணிப்பூர் மாதிரியான மாநிலங்களில் 2 தொகுதிகள் இருந்தாலும் 2 கட்டமாக தேர்தல் நடைபெறுது. இன்னொன்று, வேட்பாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் என்பது ரொம்ப கம்மியாக இருக்குது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக நேரமும் பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு குறைவான நேரமும் ஏன் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எதிர்க்கட்சிகள் எழுப்பினாங்க. இதற்கும் தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து சரியான விளக்கம் என்பது கொடுக்கப்படலை. இந்த நேரத்தில் தான் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வெளிவருது. அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசுறாரு பிரதமர் Modi. என்ன சொல்றாரு அப்படின்னா, இது முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் அவுட் பண்றாரு.
இதுவும் காங்கிரஸ் தரப்பில் ரொம்ப பெரிய எதிர்ப்பாக கிளம்புச்சு. இது எப்படி இப்படி ஒரு கவுண்டர் கொடுத்து அவரால் பேச முடியும், இது தார்மீகத்தில் தவறு அப்படி தானே அப்படிங்கிற சொல்லி தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் புகார்லாம் சொல்கிறாங்க. ஒன்றுமே நடக்கலை. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடியுது, செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் உள்ளுக்குள்ளே போகிறோம். அப்போது பிரதமருடைய பிரச்சாரம் என்பது டோனே மாறுது. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த நாட்டில் அதிகமான சொத்துக்கள், அதாவது இந்த நாட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடணும், அவங்களுக்கு முதல் அதிகாரம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வேலை செய்து இதை நீங்கள் ஏற்றுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமாக முன்வைக்கிறாரு. தேர்தல் காலத்தில் மதத்தை முன் வச்சு பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிகள் இருந்தாலும் பிரதமர் அதையெல்லாம் சட்டையே செய்யலை. அவருடைய பிரச்சாரம் என்பது எங்கே போகுது அப்படின்னா, மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டம்னு தொடர்ச்சியாக அவருடைய பிரச்சார டோன் என்பது இதை நோக்கியே இருந்துகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் அவருடைய பிரச்சாரத்தை பார்த்த காங்கிரஸ் ஆகட்டும் மற்ற எதிர்க்கட்சிகளாகட்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரதமர் வந்து தோல்வி பயத்தில் இருக்காரு, அதனால தான் மதத்தை கையில் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதே வேகத்தில் தேர்தல் ஆணையத்திலையும் புகார் கொடுக்குறாங்க. ரொம்ப சாலிடான எவிடன்ஸ் இருந்துமே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த விவகாரத்தில் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. இது எப்படி நேர்மையான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியையும் ஒரு சேர எழுப்புனாங்க. இதற்கு முன்பு ஒரு சம்பவமும் நடந்துச்சு. அதாவது காங்கிரசினுடைய வங்கி கணக்குகளை முடக்குவது. அதாவது 1996 பீரியடில் 90 96 அந்த பீரியடில் வருமான வரியில் வந்து பாக்கி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காங்கிரஸினுடைய எல்லா அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு தேர்தல் செலவு செய்வதற்கான எந்த ஒரு ஃபண்டுமே காங்கிரஸினால் உபயோகப்படுத்த முடியாத சூழல் ஏற்படுது. அப்புறம் அதற்கும் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். இந்த 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. இப்போது அந்த ஒவ்வொரு கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலும் பிரதமர் Modi யினுடைய வார்த்தைகள் என்பது வேறு விதமாக மாறிக்கிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேஸில் ஒன்றுமே பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாத அவருடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது இரண்டாம் கட்ட தேர்தல் பரப்புரையில் வந்து இந்து முஸ்லீம்னு மாறுது. அப்புறம் அதானிக்காக காங்கிரஸ் வேலை செய்யுதுன்னு வருது. SC ST அதே மாதிரி OBC மக்களினுடைய இடஒதுக்கீட்டை வந்து முஸ்லீம்கள் பறிச்சிருவாங்க அப்படின்னு போது, இப்படி ஒவ்வொரு முறையும் அவருடைய பிரச்சாரம் என்பது மதத்தை அடிப்படையாக வச்சு ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. பரகலா பிரபாகரும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாஜக வந்து தோல்வி ஏற்படும் அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த தோல்வியை தவிர்ப்பதற்காக பல வேலைகள் அது செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னொன்றும் அவர் குறிப்பிட்றாரு, அதாவது நீங்கள் தேர்தலில் வந்து இப்போ ஓட்டிங் போகும்போதுமே கூட பாஜகவிற்கு எங்கெல்லாம் எதிர்ப்பு வாக்குகள் வருதோ அங்கெல்லாம் வந்து மக்களை ஓட்டு போட விடாமல் அந்த தடுக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனும் கூட சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கு அப்படிங்கிற அளவில் அவர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இது தொடர்பாக நம்மளும் வீடியோ வெளியிட்டிருக்கோம். உத்தரப்பிரதேசமாகட்டும் அதே மாதிரி இன்னும் பல இடங்களில் வந்து ஓட்டிங் பூத்துக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது, அவர்கள் காத்திருக்க வைக்கப்பட்டது, அவர்களை வந்து அடித்து விரட்டினது, அவங்களுடைய ஓட்டர் ஐடிலாம் வேலிட் இல்லைன்னு சொல்லி அவங்கள வந்த வழியை திருப்பி அனுப்புனதுன்னு பல விஷயங்கள் என்பது இந்த காலத்தில் நடந்திருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னா, தேர்தலில் வந்து தோல்வியை கட்டாயம் தவிர்த்தே ஆகணும், தோல்வியை நோக்கி நம்ம போயிடவே கூடாது அப்படின்னு பாஜக நகர்கிறது அப்படிங்கிற கேள்வியை நமக்கு ஒரு சேர எழுப்புது. இது மட்டும் இல்லாமல் PrakalaPrabhakar தன்னுடைய இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஜூன் 4 என்பது ரிசல்ட் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு எழுப்பியிருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு முன்பு இல்லாத அளவு இந்த முறை தேர்தல் முடிவுகளை கூட நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகத்தையும் அவர் இந்த பேட்டியில் எழுப்பியிருக்காரு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை ஜூன் 4 வந்து India கூட்டணி வெல்லுது, பாஜக தோற்று போகுது அப்படின்னா, புதிய ஆட்சி, அதாவது புதிய அரசு என்ன பண்ணும் அப்படின்னா, BJP தொடர்பான எல்லா ஊழல் வழக்குகளையும் திரும்ப கையில் எடுக்கும், அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஆரம்பிக்கும். அது வந்து பாஜகவிற்கு பெரிய இடியாக மாறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெகாசஸ் ஊழல், அதே மாதிரி ரஃபேல் ஊழல், எலக்டோரல் பாண்டு, PM CARES நிதி இப்படின்னு சொல்லி சிஏஜி அறிக்கை தொடர்பானது, இது எல்லாத்தையும் புதிய அரசு விசாரித்தால் அது பாஜக திரும்ப எழ முடியாத அளவுக்கான அடியை சந்திக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதனால் இந்த தேர்தல் என்பது நாட்டிற்கு மட்டுமல்ல பாஜகவிற்கும் வாழ்வா சாவா போராட்டத்தை நோக்கியது தான் அப்படின்னு அவருடைய பேட்டியிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. காந்தி கொல்லப்பட்ட போது அப்போது RSS இயக்கம் சந்தித்த அதே அளவு நெருக்கடியை காட்டிலும் இப்போது சந்திக்கக்கூடிய நெருக்கடி என்பது இருக்கக்கூடும் அப்படின்னும் பரகலா பிரபாகர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தோல்வியை பாஜக மட்டுமல்ல RSSும் எதிர்நோக்கி அஞ்சுகிறது அப்படிங்கிறதும் பரகலா பிரபாகர் இந்த பேட்டியின் மூலமாக பேசியிருக்கிறாரு. எளிதில் தோல்வியை தவிர்ப்பதற்கு தான் பாஜக விரும்பும். ஒரு கட்டத்தில் தோல்வி தவிர்க்க முடியாது அப்படின்னா நாளுக்கு நாள் அது தன்னுடைய பயங்கரத்தனத்தை தீவிரப்படுத்தும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் பரகலா பிரபாகர் குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய இடமாக இருக்கிறது. 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 கட்ட தேர்தல் என்பது இருக்குது. பரகலா பிரபாகரனுடைய இந்த பேட்டியிலிருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இன்னும் 3 கட்ட தேர்தலில் நிலைமைகள் இன்னுமே கூட மாறலாம், அது பயங்கரமானதாக கூட இருக்கலாம். இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேட்டியாக இருந்தாலுமே கூட ரியாலிட்டி அதை நோக்கி நகருகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு ஏற்படுது. ஏன்னா இந்த 4 கட்ட தேர்தலினுடைய அந்த பரிணாமங்களை பார்க்கும்போது அப்படித்தான் இருக்குது. இன்னும் 3 கட்ட தேர்தலிலும் அது எதிரொலிக்குமா இல்லை அப்படியே இது கடந்து போகுமா அப்படிங்கிறதும் நமக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் இந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து வாக்காளர்களாகட்டும் அதே மாதிரி மக்களாகட்டும் விழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த பேட்டியின் மூலமாக நமக்கு தெரிய வருது. தேர்தல் முடிவுகளை India கூட்டணி எப்படி எதிர்நோக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை பாஜக பரகலா பிரபாகர் சொல்வதைப் போல எளிதில் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அது எப்படி இருக்க போகுது, அது India கூட்டணி எப்படி எதிர்கொள்ளப் போகுது, தேர்தல் ஆணையம் உண்மையில் நேர்மையான முடிவுகளை வெளியிடுமா இல்லை வந்து பாஜகவிற்கு சாதகமாக நடந்து கொள்ளுமா அப்படிங்கிறதெல்லாம் ஜூன் 4 தான் தெரியும். இருந்தாலும் இந்த தேர்தல் எப்போதும் இல்லாத அளவு மிக சுவாரஸ்யமாக பல விறுவிறுப்பான செய்திகளோடு காத்திருக்கிறது. இன்னும் 3 கட்ட தேர்தலிலும் பல செய்திகள் நமக்காக காத்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உரையாடுவோம். மிக்க நன்றி.